போல நீ கொத்துற ஆள, அடி வெள்ளாவி வச்சுத்தான் உன்னை வெயிலுக்கு காட்டாம, நன் தலகாலு புரியாம தர மேல நிக்காம தடுமாறி போனேனே. Thank you. வணக்கம் கோயம்புத்தூர், எப்படி இருக்கீங்க? கான்சர்ட்டுக்கு உங்களெல்லாம் பார்த்தது, திருப்பி உங்களை பார்க்கறது பயங்கர சந்தோஷமா இருக்கு. ஸோ இத்தனை பேர் வந்து, இத்தனை ஃபேன்ஸ் வந்து கூடியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த இட்லி கடை டீமுக்காக, தனுஷ் சாருக்காக, எங்கள் மொத்த டீமுக்காக. ஸோ ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி உங்க எல்லாரையும் பார்த்தது. Thank you so much. இட்லி கடை வந்து ஒரு நல்ல ரூட்டடான ஒரு ஃபிலிமு, நம்ம மண் வாசனையோட அழகான ஒரு படம். ஸோ இந்த படத்தில் வந்து எனக்கு தனுஷ் சார் வந்து எல்லா ஃபோக் ஆர்டிஸ்டையும் எக்ஸ்ப்ளோர் பண்ண எனக்கு ஒரு நல்ல சான்ஸ் கொடுத்தாரு. ஸோ அந்தோணிதாசன் மாதிரி, புஷ்பவனம் குப்புசாமி மாதிரி அழகான குரல்களை வந்து நாங்கள் மண்ணிலேருந்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. ஸோ எனக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு எக்ஸ்ட்ரானரி எக்ஸ்பீரியன்ஸ் இட்லி கடை. So thank you so much. இந்த ஃபுல் சப்போர்ட் இந்த படத்துக்கு கொடுக்கணும். அண்ட் இந்த படம் வந்து பெரிய பிளாக் பஸ்டர் ஆகணும். Thanks to all the team, Wunderbar Films, Shreyas, Akash, Dawn Pictures, Saregama, Sathyaraj sir, Parthiban sir, Kavya, cameraman, editor GK Prasanna, எல்லாருக்கும் நன்றி. ஸோ டெஃபினட்டாக உங்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய ஃபீஸ்டாக இருக்கும். 1ஆம் தேதி தியேட்டரில் போய் பாருங்கள். And thanks for the nice host Diya and Rakshan. So போகிறதுக்கு முன்னாடி உங்க எல்லாரும் ஒரு சாங் பாடி என்டர்டெயின் பண்ணிட்டு போயிடலாமா? கூட பாடினீங்கன்னா பாடுவேன், ஓகேவா? தனுஷ் சார் பாட்டே பாடுவான் ஆடுகளம்லேருந்து. ஆ? அடி நெஞ்சு அனலாகவே நூலேதும் இல்லாமலே உசுரையன் கோக்குற என்னை ஏனடி இமை நாளிலும் கடைவாயிலே என்னை மெல்கிறாய், கஞ்சாடையில் என்னை கொல்கிறாய். யாத்தே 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 மீன் கொத்திய போல நீ கொத்துற ஆள, அடி வெள்ளாவி வச்சுத்தான் உன்னை வெயிலுக்கு காட்டாம, நன் தலகாலு புரியாம தர மேல நிக்காம தடுமாறி போனேனே. Thank you.